அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் ஐம்பத்தி ரெண்டு. ஆராய்ந்து தெளிந்த அறிவுடையவருடைய மனதில் உள்ளது எதுவாக இருக்கும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். கண்ணுக்கு அணிகலம் கண்ணோட்டம், காமுற்ற பெண்ணுக்கு அணிகலம் நாண் உடைமை, நண்ணும் மறுமைக்கு அணிகலம் கல்வி, இம்மூன்றும் குறியுடையோர் கண்ணே உள என்று சொல்கிறார். நன்றாக ஆராயும் திறமுள்ளவரிடம் இந்த மூன்றும் இருக்குமாம். கண்ணுக்கு எது அழகு என்று சொல்லுகிறார். இப்போது ஒரு பாட்டிலே கண்ணுக்கு மை அழகு என்று வருகிறது. ஆனால் அந்த காலத்திலே கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் என்றால் கருணையோடு நோக்குதல் என்று ஒரு பொருள். கண்ணுக்கு அழகு கருணையோடு நோக்குதல். இளம்பெண் காமுற்ற என்பதற்கு காமம் கொண்ட என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம், பெண்கள் என்று பொதுவாக எடுத்துக்கொண்டு பெண்ணுக்கு எது அழகு என்றால் அவளுடைய நாணம் என்று சொல்லப்படுகிற வெட்கப்படுதல். இம்மைக்கு இல்லாமல் மறுமைக்கும் எது உதவும் என்றால் அது கல்வி. இதை மூன்றையும் ஆராய்ந்தவர்கள் கொண்டுள்ளார்கள் என்று சொல்லுகிறார். கல்வியானது இம்மைக்கு மட்டுமல்ல மறுமைக்கும் உதவும். ஏனென்றால் அந்த கல்வியை கொண்டு ஞானத்தை அடைகிற பொழுது ஞானமானது முக்தியை தரும் என்பது ஒரு இலக்கு. முக்தி என்பது கடைசி இலக்கு. அதற்கு கல்வி உதவும் என்று சொல்லுகிறார். ஆக இந்த மூன்றை சொல்லுகிற போது கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம், அணிகலம் என்று சொல்லுகிறார். கண்ணுக்கு ஆபரணமாம் கருணை என்பது. அதே போல பொண்ணுக்கு ஒரு ஆபரணம் வெட்கப்படுதல். கல்விதான் மறுமைக்கும் ஆபரணமாக விளங்கும் என்று சொல்லுகிற இந்த செய்யுளை மீண்டும் பார்க்கலாம். கண்ணுக்கு அணிகலம் கண்ணோட்டம், காமுற்ற பெண்ணுக்கு அணிகலம் நாணுடைமை, நண்ணும் மறுமைக்கு அணிகலம் கல்வி, இம்மூன்றும் குறியுடையோர் கண்ணே உள. நன்றி, வணக்கம்.